விஜய் அப்படின்னாலே வெற்றி தான். அதனால தான் அவர் தன்னுடைய கட்சிக்கே வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. ஸோ எப்படி வந்து ஒரு மாநில மாநாட்டை, முதல் மாநாட்டை மிகப்பெரிய அளவில் நடத்தி ஒரு பிரம்மாண்ட மாஸ் காட்டினாரோ, அதே போல நாளைய தினம் முதல் முறையாக கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய அந்த ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் தான் இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதல் தடவையாக நடக்கிறதுனால விஜய் வந்து அந்த கூட்டத்துக்கு வரப்போறாரு. அவரை வரவேற்கிறதுக்கு மிகப்பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி அந்த உள்ள என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த என்ட்ரன்ஸோட நுழைவாயில வந்து தமிழகத்தினுடைய சட்டமன்றம், அதாவது செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, அந்த வடிவத்தில் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இதை தவிர வந்து நெடுக அப்படியே ரெண்டு பக்கமும் வாழை மரங்களும் தோரணங்களுமா கட்டி கட்சியினுடைய கொடியோட ஒரு 80 நாட்டுப்புற கலைஞர்களை கொண்டு சும்மா மாலாட்டம், வயலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், கரகாட்டம் சொல்லி எல்லா விதமான நாட்டுப்புற கலைகளையும் வச்சு விஜய் வர்றப்ப அப்படி ஒரு வரவேற்பு கொடுக்க போறாங்க. சும்மா மிரட்டலான வரவேற்பு. இதை தாண்டி வந்து கட்சி தொடங்கியாச்சு, அதற்கு வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நியமனம் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வருஷமாவே நடந்துட்டு இருந்தது. தமிழகத்தில் வந்து பார்த்தா 234 தொகுதி. அந்த 234 தொகுதியில இது வரைக்கும் 114 தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர்களை நியமனம் பண்ணி முடிச்சிருக்காங்க. இது வந்து கட்சியினுடைய மாவட்டத்தை பொறுத்து அவங்க வந்து ஒரு சில தொகுதிக்கு ரெண்டு மாவட்டம், ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளராக இருக்காங்க. இல்லை ஒரு சில தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அது மாதிரிலாம் பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இது வரைக்கும் வந்து ஒரு 114 தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர் நியமனம் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்கிற மாவட்ட தொகுதிகளுக்கான மாவட்ட செயலாளர்கள் வந்து விரைவில் அறிவிக்கப்பட போகிறாங்க. இந்த சூழ்நிலை தான் கட்சியினுடைய முதல் பொதுக்குழு கூட்டமானது நாளைக்கு தொடங்குது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கியமான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்ற போகிறாங்க. அதாவது எப்படி அதுக்கு வந்து இந்த பொதுக்குழுவில் கலந்துக்கிறதுக்கு முறையான அனுமதி கொடுத்துருக்காங்க. ஒரு மாவட்டத்திலேருந்து 16 பேருக்கு மட்டுமே அனுமதி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உள்ளே வரக்கூடிய அந்த QR code scan பண்ணக்கூடிய ஒரு ஐடி கார்டு, ஒரு அழைப்பிதழும் போயிருக்கு. அந்த 16 பேர் யார் யார் அப்படின்னா, ஒரு மாவட்ட செயலாளர் இப்போ போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மாவட்ட செயலாளர் இருப்பார். அவருக்கு அடுத்தது இணை செயலாளர் 2 பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் துணை செயலாளர் ஒருத்தர் இருப்பார். அப்புறம் வந்து பொருளாளர் ஒருத்தர் இருப்பார். ஸோ இந்த 5 பேர் ஆச்சு. அதுக்கப்புறம் பொதுக்குழு உறுப்பினர்கள்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 10 பேரை அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ 10 + 5 15 பேராச்சு. இதை தவிர ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் வந்து சிறப்பு அழைப்பாளராக ஒரு பெண்மணியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்தது படித்த இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கும் நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய, இப்போ இருக்கிற ஐடியாக்களை கொடுக்கக்கூடிய, தொழில்நுட்பம் தெரிஞ்ச ஒரு பெண்மணியை சிறப்பு அழைப்பாளராக அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு தொகுதியிலேருந்து 16 பேர், இப்போ 234 தொகுதியிலேருந்தும் 16 16 பேர் உள்ளே வர போகிறாங்க. அத்தனை பேருக்கும் காலை உணவு, மதிய உணவு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க தங்கறதுக்கான இட வசதி, அவங்க வாகனங்களை நிறுத்துறதுக்கான இட வசதி, இப்படி பல்வேறு திட்டங்களை ரொம்ப ஒரு கடந்த ஒரு மாத காலமாகவே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் ரொம்ப தீவிரமாக செயல்படுத்திட்டு இருக்காரு. ஸோ டெய்லி வந்து பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளில் அவர் ஆக்டிவாக கலந்துக்கிட்டு இருந்தார். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரம்ஜானை முன்னிட்டு இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியெல்லாம் எல்லா மாவட்டத்திலையும் நடந்துட்டு இருக்கு. அவரே பல மாவட்டங்களில் சிறப்பு அழைப்பாளராக கலந்துட்டு இருக்காரு. நலத்திட்ட உதவிகள் வழங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நாளைய தினம் இந்த இத்தனை பேர் கலந்துக்க போற அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு சிறப்பு தீர்மானங்களை கொண்டு வரத்துக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 30க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் மிக முக்கிய தீர்மானமாக மகளிருக்கு பெரும்பான்மையாக இடத்தை ஒதுக்குறது ஒன்று. அதே போல விஜயை வந்து இங்கே தமிழகத்தினுடைய தலைமையை யார் ஏற்றுக்கிறாங்களோ அந்த எல்லா கட்சிகளோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம். அதே போல் இந்த 3 விதமான கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது, அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறது, இது மாதிரி பல்வேறு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, மாநில அரசின் திட்டங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறது, பல்வேறு புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்துறது, இப்படிலாம் சொல்லி பல்வேறு தீர்மானங்களை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தீர்மானங்கள்லாம் நாளைக்கு பொதுக்குழுல வாசித்து பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்டேருந்து ஒப்புதல் பெற்ற பின் அந்த தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் வந்து கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் முக்கியமாக கலந்துக்கிட்டு சிறப்புரையாற்ற போறாரு. அவர் கூட கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, பொருளாளர் வெங்கட்ராமன் இருக்க போறாரு. அதை தவிர வந்து முக்கிய நிர்வாகிகளாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து விஜய் கட்சியில் இணைஞ்ச மாநில தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர் இருக்க போறாரு. இன்னும் பல்வேறு சிறப்பு அழைப்பாளர்கள் ஸ்டேஜில் இருக்க போகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து தேர்தல் வியூகத்தெல்லாம் எடுத்துரைக்க போகிறாங்க. ஸோ கட்சிக்கு இன்னும் வந்து ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகிறது. கரெக்டாக அடுத்த மார்ச் வந்து டேட்டு டிக்ளேர் பண்ணிடுவாங்க, 2026 மார்ச். அதுக்குள்ளவே எல்லாத்தையும் முடிச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால க்ளீனாக இந்த பொதுக்குழுவை ஸ்கெட்சு போட்டு முடிவு பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா திரைவாழ்வில் ஜனநாயகன் படம் தான் கடைசி படமாக இருக்க போகுது விஜய்க்கு. கிட்டத்தட்ட 70% 80% ஷூட்டிங் முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு 20% மட்டும்தான் ஷூட்டிங் பாக்கி இருக்குது. ஸோ இந்த பொதுக்குழுவுக்கு அப்புறம் ஒரு 20 நாள் டைம் கொடுத்துருக்காரு. அந்த 20 நாளோட ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிஞ்சிடுது. ஏற்கனவே ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் டேட்டு அறிவிச்சிட்டாங்க. அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி டேட்டு போட்டாச்சு. ஜனவரி 9 இந்த படம் ரிலீஸ் ஆகும்ட்டு. ஸோ 9ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய கேப், 10 நாள் கேப். அதை ஃபுல்லாக வந்து ஆக்கிரமிச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அட்வான்ஸாக டேட் போட்டாச்சு 9 மாதம் முன்னாடியே. ஏன் ஜனவரி படம் தான் முடிஞ்சு போச்சு ஷூட்டிங்கு, 6 மாதம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணால் கூட தீபாவளிக்கு வந்துடலாமே அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. ஆனால் அங்கே தான் விஜய் வந்து ஒரு சாதுரியமான வேலை பார்த்துருக்கார். படமே ஜனநாயகன் தான். ஸோ கட்சியில் தன்னோட கொள்கைகளை பற்றியும் கட்சியினோட நிலைப்பாடை பற்றியும் பல்வேறு விஷயங்களை பற்றி பேசும்போது கரண்ட்டாக இருக்கிற பாலிடிக்ஸ் பக்காவாக பேச போகிற படமாக இருக்கும். எப்படி விஜயகாந்த் தன்னுடைய எல்லா படங்கள்லையும் அப்படியே கட்சியை சொல்லிகிட்டே வந்தாரோ அது மாதிரி விஜய் தன்னுடைய கடைசி படத்தில் ஃபுல் ஃபிளெஜ்டாக கட்சியை பற்றியும் அரசியலை பற்றியும் இறக்கிறதுனால இந்த படம் ஜனவரி மாதம் பொங்கலுக்கு வந்தால் அடுத்து வரப்போகிற எலெக்ஷனுக்கு, ஏப்ரல் மேல வரப்போகிற எலெக்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மக்களோட மைண்டை மாற்றக்கூடிய ஒரு கருவியாக அந்த படம் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் படத்தை தள்ளி வச்சிருக்காங்க. வினோத்துக்கும் ரொம்ப டைம் இருக்குது. படத்தை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி 9 மாதம் கழித்து ஒரு நல்ல ப்ராடக்டாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பொதுக்குழு வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறாங்க பல்வேறு அரசியல் கட்சிகள்லேருந்தும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அதிமுக வந்து அப்படியே ட்ரெண்டே மாறி போச்சு. நேராக டெல்லி போனார், அமித்ஷாவை பார்த்தாரு, பிஜேபி அதிமுக கூட்டணியை உறுதி பண்ணியாச்சு. ஸோ வரப்போகிற எலெக்ஷனில் அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது ஒன்று ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி காங்கிரஸ் ஒரு கூட்டணி இருக்குது. இப்போ அந்த கூட்டணிலேருந்து யார் யார் வெளியில் வரப்போறா, விஜய் கிட்ட யார் யார் சேர போறா அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு வியூகமாக இருக்க போது. அதற்கு தான் ஆதவ் அர்ஜுனா காய் நகர்த்திட்டு இருக்காரு. அநேகமாக திருமாவளவனை திமுக பிரிக்கணும் அப்படிங்கிறது அவங்க இன்டென்ஷன். அவர் இங்கே வருவாரா இல்லை அதிமுக போவாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனாலும் இனிமே கட்சியில வந்து குதிரை பேரம் போன்ற விஷயங்கள் நடக்கும், கட்சி தாவல் போன்ற விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும், கூட்டணி மாறுற விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். எலெக்ஷனுக்கு இன்னும் 10 மாத மேகாலமே இருக்கிறதுனால இனிமே வந்து தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிடும். அதற்கு ஒரு அச்சாரமா நாளைய தினம் பொதுக்குழு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ நாளைக்கு பொதுக்குழு முடிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.